ஹாய் மக்களே, எல்லோருக்கும் திங்கட்கிழமை காலை வணக்கம். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாசிப்பயிர் கடைஞ்சி ரசம் வச்சு தம்பிக்கு வந்து எக் ரைஸ் தான் வந்து பண்ண போகிறேன். பாசிப்பயிர் வந்து நான் வந்து ஆல்ரெடி வந்து குக்கரில் வந்து வேக வச்சுட்டேன். தாளிக்கிறதா வந்து சட்டியில் எடுத்து போட்டு தாளிச்சிக்கலாம் அப்படின்னு தாளித்து வச்சுருக்கிறேன் கடையணும். இந்த பக்கம் அடுப்பில் பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தாளிச்சு விட்டு ரசம் நுர கட்டிச்சு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் தம்பிக்கு வந்து ஒரு 2-3 முட்டை வந்து உடச்சி ஊற்றி முட்டை சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சிக்கன் மசாலா பொடி, பெப்பர் இது போட்டு தான் வந்து அவனுக்கு செஞ்சு கொடுப்பேன். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து செஞ்சதுக்கப்புறம் வந்து பாசிப்பயிறு எடுத்து கடையலாம்னு சொல்லிட்டு பாசிப்பயிறு வந்து நான் எடுத்து கடைஞ்சிட்ருக்கேன். சூடு பயங்கரமாக இருந்துச்சுங்க, கால் மெட்டவே முடியல. கொஞ்சம் எடுத்து எடுத்து தான் நான் வந்து கடைஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க இப்படி கடைஞ்சி சாப்பிட்றப்போ. நீங்களும் இப்படி தான் செய்வீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் இருக்க எல்லா வேலையிலும் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்லேருந்து அந்த டைல்ஸ் வரைக்கும் நான் ஃபுல்லாக வந்து தொடச்சிட்ருக்கேன். தொடச்சிட்டு இந்த துணியை வந்து அந்த கையோட வந்து கசக்கி போட்டுருவேன். நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாசிப்பயிர் குழம்பு, முட்டை சாப்பாடு, நைட்டு வச்ச பருப்பு சாப்பாடு, மீன் குழம்பு, ரசம் சாப்பாடு, தம்பிக்கு லஞ்சுக்கு வந்து முட்டை சாப்பாடு, இது எல்லாமே இன்றைக்கி வந்து நான் செஞ்சேன். மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா தீபக் அவங்க பெரிய ஆத்தா தான் வந்து பண்ணியிருந்தாங்க. மீன் நேற்று நான் எடுத்துகிட்டு வந்து செய்ய முடியல, அதனால் அவங்கக்கிட்ட கொடுக்க சொல்லிட்டு அவங்க வந்து செஞ்சுட்டாங்க. இன்றைக்கி டே எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.